வணக்கம் நண்பர்களே, இது சஞ்சீவ் ட்ரேடர்ஸ். என்னோடய பெயர் வந்து சரவணன். எங்களோட ஷாப் வந்து தமிழ்நாட்டில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூர் என்ற பகுதியில் இருக்குது. இங்கே எல்லா விவசாய பொருட்கள், power tools, agriculture tools, and tools இப்படி நிறைய விதவிதமான பொருட்கள் நாங்கள் வச்சு விற்பனை செய்கிறோம். அதிலும் குறிப்பாக எங்கேயும் கிடைக்காத ஒரு சில வித்தியாசமான மாடல்ஸ் எல்லாம் நம்மக்கிட்ட மட்டும் கிடைக்கும். அதில் இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருக்கிறது இது பேர் போல்சா, லாங் ரீச் போல்சான்ட்டு பேர். இதில் நிறைய டைப் இருக்குது. இதில் பாருங்கள் எத்தனை லாக் சிஸ்டம் இருக்குது பாருங்கள். இது வந்து ஒரு 10 மீட்ரு நீங்கள் கையில் வச்சுன்னு இருக்கிறது வந்து 10 மீட்ரு வரைக்கும் 35 அடி வரைக்கும் நீங்கள் மேலே இருக்கிற கிளை கவாத்து பண்ணலாம். இது டபுள் லாக் சிஸ்டம். முன்னெல்லாம் single lock system round pipe கொடுத்துன்னு வந்தோம். இப்போ டபுள் லாக் சிஸ்டம் அந்த கொடுத்துக்கிறோம் பாரு பிளேடு, அந்த பிளேடில் நீங்கள் கவாத்து பாருங்க. இது ஒவ்வொரு லாக்காக நம்ம லாக் அட்ஜஸ்டபிள் பண்ணோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக ஏறும். இது நம்ம பில்டிங்கன்றதொட்டு ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே எங்களால் ஏற்ற முடியாது, அவ்வளோதான் ஏறும். இது போல் வந்து உங்களுக்கு ஹைட்டு உங்களுக்கு எவ்வளோ உயரம் தேவை நீங்கள் செலக்ட் பண்ணி உயரத்தில் ஏற்றிக்கின்னு அந்த பிளேடு இருக்கும், அந்த சா பிளேடு, அந்த பிளேடை வச்சு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப யூஸபிள். தேக்கு மரம், விதவிதமான மரங்கள், நம்ம வீடு பக்கத்தில் இருக்கிற தேவையில்லாத கிளைகளை வெட்டிக்கலாம். இது பாருங்கள் எவ்வளோ லாக் இருக்குது பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு லாக்கெலாம் ஒவ்வொரு 3 ஃபீட் 4 ஃபீட் வரைக்கும் ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுற டைப்பு. இப்போது இதுதான் நமக்கு எங்கேயும் கிடைக்காது. இது வந்து 10 மீட்டர் ஹைட்டு வரைக்கும் கூட நீங்கள் பண்ணிக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். இது வெயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கேஜிக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நீங்கள் அதை ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஹைட்டு அளவுக்கு அதிகமான உயரம் ஒரு 30-35 அடி நீங்கள் போட்டு கட் பண்ணணும்னா ஒரு 2 பேர் கூட கூட இருந்து அது கொஞ்சம் ஹைட்டாக ஹைட்டாக கொஞ்சம் பேலன்ஸ் வராது. அது வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். இது ஷாக் ப்ரூஃப் மாடல். கீழே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே அந்த ரப்பர் கோட்டிங் ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்லீவால் உங்களுக்கு பைப்புலேருந்து சாக் வராது. அதே போல் மேலே நமக்கு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், அந்த கத்தி மாட்டுறதுக்கான ஹேண்டில், அது கூட உங்களுக்கு நைலாண்டில் வந்துடும். பாருங்கள் டபுள் சைடும் உங்களுக்கு அந்த ஷாக் ப்ரூஃபு. அதனால் நீங்கள் தெரியாமல் மரம் அறுக்கும்போது இந்த போல்ஸாக ஏதாவது ஒரு எலக்ட்ரிக் லைனில் டச் ஆனாலும் அந்த உடைய எலக்ட்ரிக் மின்சாரம் வந்து கத்தியை விட்டு நீங்கள் அடுத்த செக்ஷனில் இருக்கிற பைப்புக்கு வராது. அது தாண்டி பைப்புக்கு லைட்டாக அது வந்தாலும் இண்டக்ஷன் வந்தாலும் நமக்கு அந்த ஸ்லீவ் நம்ம உயிருக்கு ஆபத்து கிடையாது. அப்போது இது ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு டூல். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து இது வந்து கட்டருங்க, அட்ஜஸ்டபுள். எவ்வளோ ஒரு 10 அடி ஹைட்டு வரைக்கும் கூட நீங்கள் இது அட்ஜஸ்டபுள். இது வந்து செடிகளை கவாத்து பண்ணிக்கலாம். இது மாதிரி சின்ன சின்ன கட்டர்ஸ் இருக்குது. கையில் மரத்தை அறுத்துக்கலாம். நீங்கள் அவ்வளோ காசு கொடுத்து வாங்க முடியலன்னா இந்த ஹேண்ட்ஸால் நீங்கள் அறுத்துக்கலாம். இது ஒரு 450 ரூபாய் விலையிலே கிடைக்கும். சின்ன சின்ன டூல்ஸ் எல்லாம் கூட இருக்குது பாருங்கள். கையில் நாங்கள் வச்சுன்னு இருக்கிறது இது வந்து ஒரு 250 ருபீஸ்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து நீங்கள் ஆட்டு பண்ணை வச்சுங்கிறவங்களுக்கு அந்த சைடு கிளைகளை கழிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டூல் இது. அகத்திக்கீரை, வேப்பிலைகள்லாம். இந்த கையில் நான் காட்டுறேன் பாருங்கள், இது எஸ்கேப் பை பிளேடு. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். பூந்தோட்டம்லாம் கவாத்து பண்ணுறதுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். எவ்வளோ நீங்கள் செடிங்களை வெட்டி விடுறீங்களோ அவ்வளோவும் துளிர் வரும். அதுக்கப்புறம் நிறைய பூ பூக்கும். பூந்தோட்டம் மட்டும் இல்லை, காய்கறி தோட்டம் பல்வேறு வகைகள் இருக்குது. மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணையில் இருக்கிற ஆடுங்களுக்கு நெயில் கட் பண்ணுறது கூட வாங்கின்னு போவாங்க. இது ஹை குவாலிட்டி பிளேடுன்றது விட்டு அதிகமாக சேல் ஆகிற பொருளுங்க இது. இதுலேயும் கவாத்து பண்ணுறவங்களும் பண்ணிக்கிறாங்க. செடிங்கெல்லாம் வீட்டு தோட்டம் செடிங்களை கட் பண்ணி விட்றதுக்கு இது ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டூலு. இது வந்து எட்ஜு ட்ரிம்மர். இப்போ பூந்தோட்டம்லாம் கவாத்து பண்ணுறதுக்கு முன்ன டீயில் தேயிலை தோட்டத்துக்கு தான் தேயிலை பறிக்கிறதுக்கு வச்சுன்னு இருந்தாங்க. இப்போ எல்லாருமே இந்த நிலத்துல இருக்கிற புல்லை வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதை தாண்டி தீவனம் கூட இதில் அறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது மாதிரி பியூட்டிஃபுல் டூல்ஸு, வித்தியாசமான டூல்ஸ்லாம் என்கிட்ட கிடைக்குது. வேணுன்றவங்க எங்களுடைய Sanjeev Agri Tech Ambur, நீங்கள் இந்த தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்கள் அட்ரஸ்க்கே அனுப்பிச்சி விட்ருவோம். இன்னும் இது பற்றி இன்னும் நிறைய தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமானா எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயம்லாம் நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். நீங்கள் பார்த்துனே இருப்பீங்க. உங்களுக்கு எது தேவைன்றது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இது வந்து இப்போ நீங்கள் பார்த்த இந்த போல்ஸா வந்து கிடைக்காத ஒரு ஐட்டம். நீங்கள் எங்கே தேடினாலும் கிடைக்காது. இதனுடைய விலை வந்து 7000 ரூபா. 35 மீட்ரு ஹைட்டு வரைக்கும் அட்ஜஸ்ட் 35 ஃபீட்டு ஹைட் அட்ஜஸ்ட் பண்ணுறது வந்து 7000 ரூபா. அதே வந்து உங்களுக்கு ஒரு 20 22 அடி வரைக்கும் நீங்கள் கட் பண்ணக்கூடிய ஒரு டூல் வருது. அது உங்களுக்கு 4000த்துக்கு கிடைக்குது. நீங்கள் இது கொரியர் சார்ஜ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். உங்கள் டிஸ்டன்ஸுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் வரும். இப்போ நீங்கள் கையில் வச்சுன்னு இருக்கிற இந்த ஐட்டம் வந்து 1500 ரூபா. இதுவும் நீங்கள் ஒரு 1 இன்ச் வரைக்கும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது வந்து 450 ரூபா அந்த எஸ்கேப் பை கட்ரு. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு வந்து 250லேயே கிடைக்கும். இது குரோமியம் கட்டுறது, கார்பன் ஸ்டீல் கட்டுறது, இதெல்லாம் இது போல் உங்கள் இன்னும் நிறையா வித்தியாசமான tools, power weeders, brush cutters எல்லாமே எங்கள்கிட்ட கிடைக்கும். நீங்கள் எங்கள் கீழ்கண்ட தொலைபேசி எண்ணில் நீங்கள் கால் பண்ணுங்கள், நாங்கள் டீட்டெயில் அனுப்புகிறோம்.